அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 73, அவை அஞ்சாமை. குறள் எண் 729. கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லாரவை அஞ்சுவார். கல்லாதவரின் கடை என்ப கற்றறிந்தும் நல்லாரவை அஞ்சுவார். பல நூல்களை கற்றறிந்தும் நல் அறிஞரவையில் பேசுவதற்கு அஞ்சுபவர் கல்லாதவரினும் கடைப்பட்டவர் ஆவார். பல நூல்களை கற்றறிந்தும் நல் அறிஞரவையில் பேசுவதற்கு அஞ்சுபவர் கல்லாதவரினும் கடைப்பட்டவர் ஆவார். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.